நமோ நம ஸ்வாஹா.
ஓம் கணானாं त्वा கணபதிகும் அவாமகே கவிं கவீனாம் உபமஸ்ஸமஸ்தமாம்.
ஏகராஜம்
நவ கிரகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் சரி, குரு பார்வை இருந்துச்சுன்னா சுப பார்வையோட அத்தனை பிரச்சனையும் தீரும் உங்களுக்கும்.
விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதியாய் உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. கணபதயே நமோ நம.
மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி இதி பஞ்சவர்ண தியானம் அவதாரயாம்.
வருணாய நமோ நம.
ஓம் கங்கா சிந்து சரஸ்வதி ச யமுனா
கோதாவரி நர்மதா நமோ நம ஸ்வாஹா. சக்தி பிரியா புடார கத்ரோணாம்யாः
ஓம் குருவே ஸ்வாஹா.
கத்ரோணோ கவின் ராகவன் நாம்யாः
ஓம் குருவே ஸ்வாஹா.
கத்ரோ ராயர்தரு நாம்யாः கருணராசோ உத்தரடான கத்ரோ சத்யநாராயணன் நாம்யாः பசவராஜோ ரோகிணி நக்கத்ரோ பழனிசாமி நாமதேஸ்யாய கர்மனே
ஓம் குருவே ஸ்வாஹா. ஓம் குருவே ஸ்வாஹா.
ஹரி ஓம் அக்னஹாயாதி வேதகே கிருணானோ அபிதாததே.
விஹோதா.
குரு பெயர்ச்சிக்கு பூஜை செய்து சக்தி ஊட்டப்பட்ட குரு பகவானின் சூட்சமமான எந்திரம். திருமூலரின் தமிழ் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட இந்த எந்திரத்தை வீட்டில் வைத்து குரு பகவானையும் உங்கள் குருமார்களையும் வழிபடுவதன் மூலமாக குரு கடாட்சம் கிடைக்கும். குரு கடாட்சம் கோடி நன்மையை பெருகும். உங்களுக்குரிய குரு பகவான் எந்திரத்தை பெற கீழ் உள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். குருவருள் திருவருள் பெருகட்டும். சகல செல்வங்களும் உங்களுக்கு பெருகட்டும். கோடி கோடி நன்மைகள் கிடைக்கும். ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம். கோடி செல்வம் தேடி வரட்டும் அனைவருக்கும். மிகச் சிறப்பாக ஆனந்தமாக குரு பெயர்ச்சி யாகம் நமது அக்ஷயம் டிவைன் சென்டர் கோவையில் நடைபெற்றது. நிகழ்வில் சங்கல்பம் செய்த அனைவருக்குமே குருவருளும் திருவருளும் நிறையட்டும், பரிபூரணமாய் கிடைக்கட்டும் என மனமாற வேண்டிக் கொள்கின்றேன். வரும் காலங்களில் குருவின் ஆசியால் கோடி நன்மைகளும் உங்களுக்கு பெருகட்டும்.